அரைச்ச சந்தனம் மணக்கும் குங்குமம் அழகு நெத்தியிலே, ஒரு அழகு பெட்டகம் புதிய புத்தகம் சிரிக்கும் பந்தலிலே, முழு சந்திரன் வந்தது போல் ஒரு சுந்தரி வந்ததென்ன, ஒரு மந்திரம் செஞ்சது போல் பல மாயங்கள் தந்ததென்ன, இது பூவோ பூந்தேனோ, அரைச்ச சந்தனம் மணக்கும் குங்குமம் அழகு நெத்தியிலே. அத்தை வாமா வாமா, முன்னாடி வா முன்னாடி வா. என்னத்த பண்றீங்க? இல்லம்மா, எல்லாருக்கும் பத்திரிக்கை வைக்கணும், அதான் மஞ்சள் குங்குமம் வச்சிட்டு இருக்கேன். நானும் வைக்கட்டுமா அத்தை? இது என்ன கேள்வி, வைக்கலாமே, உட்காரு உட்காரு. இந்த இருக்கலாம், இந்த நாலு முக்குக்கும் அப்படி மஞ்சள் தொட்டு வச்சு அதுக்கு மேல குங்குமம் அப்படி தொட்டு வைக்கணும்னு. ஆ சரிங்க அத்தை. என்னவென்று சொல்வதம்மா இந்த மஞ்சி அவள் பேரழகை. நல்ல பாட்டு பாடுறீங்க. ஐயே, நான் ஏதாவது வேலை செய்யும்போது வாய்க்கு வந்த பாட்டை பாடிட்டு கிடப்பேன். என் வாய் ஒரு நேரம் சும்மாவும் இருக்காது. சரி, பத்திரிக்கைக்கெல்லாம் மஞ்சள் குங்குமம்லாம் வச்சுட்டு தான் மொதல் பத்திரிக்கை எடுத்துட்டு உங்கள் அம்மா அப்பாவுக்கு கொண்டு போய் கொடுத்துட்டு என்ன ஏதுன்னு பேசிட்டு வரணும்னு இருந்தேன். பேச போறீங்களா? அத்தை, நான் வீட்டை விட்டு வந்து ஒரு நாள் ராத்திரியே முடிஞ்சு போச்சு, இன்னும் என்ன தேடலை. இதுல இருந்தே நீங்கள் புரிஞ்சுக்க வேண்டாமா, அவங்களுக்கு பணம் தான் முக்கியம்னு? அப்படி சொல்லக்கூடாதுமா, ஒரு பெத்த பிள்ளையா இருந்துட்டு அப்படி சொல்லக்கூடாது. அவிய மனசுல என்ன கஷ்டம் இருக்கோ யாருக்கு தெரியும். பெத்த பிள்ளைக்கு கல்யாணத்தை பண்ணி வைக்கணும்னு தான் எல்லாரும் ஆசைப்படுவாவே. நான் போய் பத்திரிக்கை கொடுத்துட்டு என்ன ஏதுன்னு விசாரிச்சுட்டு சமாதானம் பேசிட்டு வரேன்னு. உங்க இஷ்டம் இதுக்கு மேல. என்னங்க?
என்ன மீனாட்சி, மாமியாரும் மருமகளும் உட்காந்து என்ன பண்ணுதிய?
எங்க பார்த்தா எப்படி தெரியுது? வடை சுட்டுட்டு இருக்க மாதிரியே தெரியுது. மஞ்சள் குங்குமம் வச்சிட்டு இருக்கோம்.
வைங்க வைங்க.
எங்க பத்திரிக்கைக்கெல்லாம் மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு பூரணியோட அப்பா அம்மா வீட்டுக்கு போயிட்டு வந்துருவோம்.
ஆ சரிம்மா.
கல்யாணத்துக்கு என்ன 5 நாள் தான் இருக்கு. விடியறதும் தெரிய மாட்டேங்கி, அடையிறதும் தெரிய மாட்டேங்கி, நாள் வேகமாக தான் ஓடுது. இன்னும் ஒரு ஏற்பாடு பண்ணலை, என்னதான் பண்ண போறோமோ தெரியல.
எல்லா ஏற்பாடும் நடந்துட்டு தானமா இருக்கு.
எங்க ஊருக்கெல்லாம் பத்திரிக்கை கொடுக்கணும்.
நம்ம சொந்த பந்தத்துக்குலாம் அனுப்பி வச்சாச்சு.
அது ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஊர்க்கரையிலுக்கு கொடுக்கணுமா? அப்புறம் கல்யாணத்துக்கு 3 நாளைக்கு முன்னாடி முகூர்த்த சாப்பாடு போடணும். கல்யாணத்துக்கு முந்தின நாள் ராத்திரி ஊர் சாப்பாடு போடணும். அப்புறம் கல்யாண சாப்பாடு, மறு வீட்டு சாப்பாடு, ராத்திரி வரவேற்பு சாப்பாடு. எங்க இத்தனை சாப்பாடு இருக்கு, இன்னும் ஒன்றும் ரெடி பண்ணலை.
மீனாட்சி, அதுதான் மல்லி இருக்கல்ல, அப்புறம் ஏன் கவலைப்படுத?
எங்க அந்த தைரியத்துல தான் இருக்கேன். பாப்போம், பத்திரிக்கை கொடுக்கும்போது தான் போய் பேசணும்.
மீனாட்சி, எனக்கு ஒரே ஒரு ஆசைமா.
என்னங்க?
நீயும் நம்ம மருமகளும் இதே மாதிரி கடைசி வரைக்கும் சந்தோஷமா ஒற்றுமையா சண்டை போடாம இருக்கணும். அம்மா.
ஐயா வா வா.
அதானே விக்கி, உனக்கும் அந்த ஆசை இருக்கும்ல?
என்ன ஆசைப்பா?
இல்லையா, மாமியாரும் மருமகளும் சண்டை போடாம கடைசி வரைக்கும் இதே மாதிரி ஒற்றுமையா இருந்தா நம்மளும் நிம்மதியா இருக்கலாம்ல.
ஆமாப்பா.
அது எப்படிங்க இருக்க முடியும்? மாமியார் மருமகனு இருந்தாலே சண்டை வரும்.
என்ன மீனாட்சி இப்படி சொல்ற?
அட ஆமாங்க, சண்டை போட்டாதான் மாமியார் மருமகளே. இல்லாட்டி எங்களுக்குள்ள என்ன மரியாதை? மாமியாருக்குன்னு என்ன மரியாதை இருக்கு சொல்லுங்க பாப்பா. அது ஒரு நாளும் சண்டை வராம இருக்காது. எப்பேற்பட்ட கொம்பனா இருந்தாலும் சண்டை வரும், சண்டை வரும், அடிப்படி வரும், முடிய பிடிச்சி சண்டை போடணும். ஐயோ அத்தை, எப்படிலாம் சொல்லாதீங்க, எனக்கு பயமா இருக்கு. சண்டை வரும், ஆனா அது வந்து நம்ம நாலு செவத்துக்குள்ளேயே வச்சுக்கிடணும். ஊர்க்காரையிட்ட கொண்டு போகக்கூடாது. ஊர்ல பாக்குறையெல்லாம் என்ன பாரு, மாமியார் மருமகளையும் பாரு, அக்கா தங்கச்சி மாதிரி போது பாருன்னு சொல்லணும். அதை விட்டு விட்டு மாமியார் சண்டைக்கு போனாலும் மருமக மண்டையை உடைச்சாலும் அப்படி இப்படின்ட்டு நம்ம கதை தெருவில் பேசுகிற மாதிரி போயிடக்கூடாது, அது நல்லா இருக்காது. பூரணி, இப்பவுமே சொல்கிறேன், எதுவாக இருந்தாலும் நான் செய்கிறத பிடிக்கலன்னா என் மூஞ்சுக்கு நேரம் சொல்லிடு, அத்தை நீங்கள் இப்படி பண்ணுறது பிடிக்கல அப்படின்னு. அதே மாதிரி நானும் உன் மூஞ்சுக்கு நேரம் சொல்லிடுவேன். ரெண்டு பேரும் வெளிப்படையாக இருந்தோம்னா எதுக்கு சண்டை வருது? உன் வீட்டில் இருக்க மாதிரி நீ என்னென்ன செய்வியோ அதை செஞ்சுக்க, நான் எப்பயும் வழக்கமாக என்ன செய்வேனோ அதை செஞ்சுக்கிடுதேன். அப்புறம் ஏன் சண்டை வருது?
எப்படியோ உங்க சண்டையை எங்களுக்குள்ள கொண்டு வராம இருந்தா சரி.
ஆமாப்பா, அதுவும் சரிதான்.
ஆ போதும் போதும், நீங்கள் ரெண்டு பேரும் நீட்டாதியே. சம்மந்தியம்மா, சம்மந்தியம்மா, அத்தை அம்மா வந்திருக்காங்கன்னு நினைக்கேன். ஆ சம்மந்தி உள்ள வாங்க. அம்மாடி நீ உள்ள போயிரு, கூப்பிடச்சுல வெளியே வா. ஆ சரிங்க அத்தை. வாங்க சம்மந்தி, வேலையெல்லாம் எப்படி போகுது? சம்மந்தியம்மா, இது உங்களுக்கே நல்லா இருக்கா? அட இதுதானே உலக வழக்கம், மஞ்சள் குங்குமம் வைக்கிறதுன்னு உலக வழக்கம், அப்புறம் நல்லா இருக்கான்னு கேக்கியே. ஐயோ சம்மந்தியம்மா, நான் அதை சொல்லலை. என் பொண்ணு நேற்று வீட்டை விட்டு வந்துட்டாளே, ஒரு பெரிய மனுஷியா நீங்க என்ன பண்ணிருக்கணும்? அவளுக்கு புத்திமதி சொல்லி என் வீட்டுக்குலாம் அனுப்பி வச்சிருக்கணும். ஐயா விக்கி, இந்த பத்திரிக்கையை கொண்டு சாமி ரூம்ல வை, அம்மா வரேன்.
ஆ சரிம்மா.
இங்க பாருங்க சம்மந்தி, அங்க என்ன நடந்து ஏது நடந்துன்னு எங்களுக்கு தெரியாது. பிள்ளை பொசுக்குன்னு வந்து காலில் விழுந்து நீ ஏத்துக்கிடுங்கன்னு சொல்லுது. வந்த பிள்ளையை எப்படி வீட்டுக்குள்ள கூப்பிடாம இருக்க முடியும்னு சொல்லுங்க. சரி நான் தான் கேட்கேன், அந்த பிள்ளை வந்து ஒரு நாள் ராத்திரி ஆகி போச்சு. ஆ நீங்க தேடி பின்னாலெல்லாம் வந்திருக்கணும். இப்படி சாவகாசமா எனக்கு என்னன்னு வந்த மாதிரி இருக்கு. என்னது சாவகாசமா வந்திருக்கமா? சம்மந்தியம்மா, அவி அப்பா வெளியே போயிட்டு இப்பதான் வந்தாவ, வந்த உடனே விஷயத்த சொல்லி கூட்டிட்டு வரேன். அது எங்களுக்கு தெரியாதுல்ல, ஒரு போன் பண்ணியாவது விசாரிச்சிருக்கலாம். இல்லாட்டி இந்த மாதிரி கோச்சிட்டு வந்துட்டா சமாதானப்படுத்தி வீட்டுக்கு வைங்க அப்படின்னாவது சொல்லியிருக்கலாம். ஆ எந்த செய்தியும் இல்லை. அப்புறம் என்ன என்ன பண்ண சொல்லுதியே? இன்னைக்கு காலையில தான் பத்திரிக்கை கொடுத்துட்டு அப்படியே உங்ககிட்டயும் விசாரிச்சுட்டு போலான்னு வந்தேன். சம்மந்தியம்மா, எல்லாம் மாப்பிள்ளை பண்ண வேலை தான். அவரே தான் அந்த வீட்டை எழுதி கொடுத்தாரு, இப்ப திரும்ப எழுதி கேட்காரு. எங்களை என்ன பண்ண சொல்லுதியே?
இங்க பாருங்க சம்மந்தி அம்மா, அது எங்க பரம்பரை வீடு. பரம்பரை பரம்பரையா ஆம்பளை பசங்களுக்கு மட்டும்தான் அது போயிட்டு இருக்கு.
ஏன் சம்மந்தி, அது உங்க பையனுக்கு தெரியாதா? இப்ப அங்க என்ன நடந்து போச்சுன்னு மாப்பிள்ளையும் கோவப்பட்டு வராரு, என் பிள்ளையும் அவர் கையை பிடிச்சிட்டு வரா. அப்ப கல்யாணத்துக்கு வர ஏட்டெல்லாம் நான் என்ன பதில் சொல்லணும்? நீங்களே சொல்லுங்க. இல்ல ஒரு பெரிய வீல இருந்து இப்படி எல்லாம் பண்றது தப்புமா? நீ உங்க அம்மா வீட்டுக்கு போன அனுப்ப தெரியாதா? சம்மந்தி, நாங்க சொல்லதான் செஞ்சோம். சொல்லக்கூடாது சம்மந்தி, நீங்களே கொண்டு வந்து விடணும். இப்ப கல்யாணத்துக்கு எல்லாரும் வருவாவ, பொண்ணு இங்க இல்ல மாப்பிள்ளை வீட்டுல இருக்குன்னா எங்களுக்கு தானே அசிங்கம். பூரணி, பூரணி, சம்மந்தி கொஞ்சம் பொறுமையா இருங்க, பேசி முடிவெடுப்போமே. பேசுறதுக்குலாம் ஒண்ணும் இல்ல சம்மந்தி. இப்ப என்ன அந்த வீடு ஒண்ணுதான் பிரச்சனை, அந்த பனைமரத்தை நாங்க வெட்டுறதுக்கு ஆள் விட்டதான் பிரச்சனை. நாங்க அந்த வீட்டை காலி பண்ணிடுறோம் சம்மந்தி, எங்களுக்கு வேண்டாம். ஐயா சம்மந்தி, உங்களுக்கு விஷயமே தெரியாதா? பூரணி அந்த வீட்டை எங்க பேருக்கு மாத்திட்டா. பாத்தீங்களாங்க, வீட்டுக்குள்ளேயே ஒரு கல்ல இருக்கும்போது என்னத்த சொல்ல. ஆ சரிங்க சம்மந்தி, வீடு வந்துட்டுல, அப்புறம் என்ன, இதோட எல்லாத்தையும் விடுவோம். பூரணி, பூரணி. ஆ அத்தை. ஏட்டி பெத்த தாயி இவ்வளவு நேரம் தொண்டை தண்ணி வத்த கத்திட்டு இருக்கனே, வந்த உடனே என்ன அத்தைன்னு கேட்க என்னம்மா பிரச்சனை உனக்கு? என்ன பிரச்சனையா? பாத்தீங்களாங்க, நான் சொல்லும் போது நீங்க நம்பலல்ல, இப்ப பாருங்க. ஏட்டி இப்ப அங்க என்ன நடந்துட்டுன்னு மாப்பிள்ளை கையை பிடிச்சுக்கிட்டு வந்துட்டா. பெத்தைகளுக்கு தெரியாத கல்யாணம் பண்ணி கொடுக்கக்கு அப்புறம் சும்மாயே வீட்டுல பத்திரிக்கை அடிச்சு சொந்தக்காரையெல்லாம் கூட்டு வச்சிருக்கு. இம்மா அங்க நடக்கிறது எதுவுமே சரியில்லைம்மா. ஆமாட்டி, அங்க நடக்கிறது சரியில்லை, நீ பண்றது மட்டும்தான் சரி. வீட்டுக்கு வா, மானத்தை வாங்காத. தெருவில் எவளுக்காவது தெரிஞ்சுன்னா சந்தி சிரிச்சிருவாளுவ. நீங்க கொஞ்சம் எடுத்து சொல்லுங்க சம்மந்தி, எல்லாம் நல்லபடியா தானே போயிட்டு இருக்கு. இந்த ஒரு வீட்டுனாலதான் பிரச்சனை வந்துச்சு, அதையும் இப்போ உங்க பேருக்கு மாத்தியாச்சுல. நாங்க பழைய மாதிரி எங்கேயாவது வாடகை வீட்டுல இருந்துக்கிடுறோம். இன்னும் 5 நாள் தான் இருக்கு, நல்லபடியா கல்யாணத்தை முடிச்சு வைக்கிறோம் சம்மந்தி. அவளை பேசி இங்க அனுப்பிவிடுங்க. அம்மாடி பூரணி, அம்மா அப்பா கூட போயிட்டு வாம்மா. அத்தை.
உன் நல்லதுக்கு தானம்மா சொல்கிறோம். உங்கள் அம்மா சொல்கிறது நியாயம் தானே. கல்யாணத்தை 5 நாளில் வச்சுக்கிட்டு நீ இப்படி வந்து இருந்தா ஊரே சந்தி சிரிச்சிரம்மா. 5 நாள் தானம்மா இருக்கு, அதுக்கப்புறம் நீ இங்கே தான் இருக்க போற.
ஆமாம்மா.
சரிங்க அத்தை. அப்புறம் என்ன, பூரணி தான் வாரேன்னு சொல்லிட்டெல்லாம் கூட்டிகிட்டு போங்க. இம்மா, விக்கி அப்படி மனசு உடஞ்சி பேச தாங்க முடியலம்மா, அதான் விக்கி கூடவே வந்துட்டேன். மற்றபடி நீங்களும் அப்பாவும் வேண்டான்னு எடுத்தெறிஞ்சிட்டு வரல. சரிடி வாயெல்லாம் வீட்டில் போய் பேசிக்கலாம். சரிங்க சம்மந்தி, போயிட்டு வரோம். ஆ சரிங்க சம்மந்தி, வாங்க போவோம்.
மீனாட்சி, இந்த பிள்ளையை கூட்டு போறாவள, ஏதோ அடிப்பாவளோ?
எதுக்குங்க அடிக்காவ? அவன் என்ன சின்ன பிள்ளையா? 25 வயசு ஆகுது. எது நல்லது கெட்டதுன்னு அவளுக்கு தெரியும். வாங்க நம்ம கல்யாண வேலையை பார்ப்போம். நடக்கிறது நடக்கட்டும், அவ்வளவுதான். எம்மா
சுயம்பு, என்னம்மா பண்ற? இன்னும் 4 நாள்ல கல்யாணத்தை வச்சுக்கிட்டு பிள்ளை மேல கையை வச்சுக்கிட்டு தள்ளு.
எனக்கு வர ஆத்திரத்துக்கு என்னம்மா, உனக்கு வர ஆத்திரத்துக்கு என்னை கொண்டு போடணுமா? கொண்டு போடு. அதுக்கு தானே என்ன பெத்து வளர்த்து விட்டுருக்கிய. இட்டு இப்படி அவமானப்படுத்திட்டு போயிட்டியட்டி நீ. எதுமா அவமானம்? எது அவமானம்? நான் ஒரு பையனை காதலிச்சது மறந்து இன்னொரு பையனுக்கு நிச்சயதார்த்தம் பண்ணியில அது அவமானமா? இல்லைன்னா நான் ஆஸ்பத்திரியில மருந்து குடிச்சிட்டு உயிருக்கு போராடிட்டு கிடந்தனே அது அவமானமா? அத்தனையும் தெரிஞ்சு என்னைய மன்னிச்சு விக்கி ஏத்துக்கிட்டாரே இது அவமானமா? எதுமா அவமானம்? என் வாழ்க்கையில நடந்தது எல்லா அவமானத்துக்கும் நீயும் அப்பாவும் மட்டும்தான் காரணம். என்னட்டி சொல்ற? ஆமா, உன்னாலதான் நான் ஆசைப்பட்ட வாழ்க்கை போச்சு. இது நீங்களா பார்த்து வச்ச வாழ்க்கை தானே, அதுலயும் நிம்மதியா இருக்க விடுறீங்களா? எப்ப பாரு பணம் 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 பேய் மாதிரி. கொஞ்சம் நெஞ்ச பேச்சாம பேசினா விக்கி வந்திருந்தப்போ அவர் என்ன சொன்னாருன்னு கேட்டியா? கல்யாணம் வேண்டானே இருக்கட்டு. பைத்தியம் மாமா உனக்கு. என்னை பொண்ணு நினைச்சியா இல்ல பொருள் நினைச்சியா? நல்ல விலைக்கு வித்துடலான்னு பாத்தியோ? எனக்கும் மனசு இருக்குமா? நீங்களா தானே இந்த வாழ்க்கையை பார்த்து அமைச்சு வச்சீங்க. இட்டி அதுக்குன்னு ஒரு வரமுறை இருக்குல்ல. கல்யாணத்துக்கு 5 நாள் இருக்கும்போது நீ அவர் கையை பிடிச்சிட்டு போனா நல்லாவா இருக்கு? ஆமா, நீங்க சொத்துக்காக சண்டை போடுவிய, அவர் கல்யாணம் வேண்டான்ட்டு போவாரு. நான் அவளையே நினைச்சிட்டு அழுதுட்டு இருக்கணுமோ? இனி உங்களையே நம்பி இருந்தா என் வாழ்க்கை அவ்வளவுதான். இனி நான் முடிவு பண்ணிட்டேன், செத்தாலும் வாழ்ந்தாலும் அது விக்கி கூட தான். நீ கல்யாணம் பண்ணி கொடுத்தாலும் கொடுக்காட்டினாலும் நான் அந்த வீட்டு மருமக தான். என்னங்க இவளுக்கு என்ன பைத்தியமா பிடிச்சிருக்கு?
பைத்தியம் அவளுக்கு இல்ல சுயம்பு, உனக்குதான். கல்யாணம் பண்ணி வேற ஒரு வீட்டுக்கு போற பிள்ளை மேல கையை நீட்டிட்டு இருக்க. தான் கல்யாணம் பண்ணிக்க போறவர் கூட தானே போனா. விடு, ஏதோ சின்னதா மனஸ்தாபம் வந்துட்டு விடு.
என்னது விடணுமா? இன்னும் எல்லாரும் அவ்வளோ சாதாரணமா பேசிட்டு போயிடுறாவ. அப்ப ஏன் மேலதான் தப்பு.
அம்மாடி சோனி.
ஆ மாமா.
அம்மாடி, மாமா ஆஃபீஸ்க்கு கிளம்புறேன்.
ஆ சரிங்க மாமா.
அப்புறம் சமையல் எல்லாம் ரெடியாக இருக்கு. நீ நேர நேரத்துக்கு சாப்பிட்டா மட்டும் போதும். அப்புறம் ஜூஸ் போட்டு ஃப்ரிட்ஜில் வச்சுருக்கேன், அப்படியே எடுத்து குடிச்சிடாத. அவர் 10 நிமிஷம் எடுத்து வெளியே வச்சுட்டு அதுக்கப்புறம் குடி, சரியா?
அதெல்லாம் எதுக்கு மாமா நீங்கள் செஞ்சீங்க? நான் பண்ணிக்க மாட்டேனா?
பரவாயில்லம்மா, இருக்கட்டும், இதில் என்ன இருக்கு? அப்புறம் வீட்டு வேலை செய்யறதுக்கு ராணின்னு ஒரு அக்கா வருவாங்க.
ஆ சரிங்க மாமா.
எதுக்கும் அவங்க வரும்போது நீ எனக்கு ஃபோன் பண்ணு. நான் இல்லை இல்லை வேண்டாம், நான் உனக்கு வாட்ஸ்அப்பில் அவங்க ஃபோட்டோ அனுப்பி வைக்கிறேன். அந்த அவங்க வந்தால் மட்டும் நீ கதவை திற, வேற யார் வந்தாலும் நீ கதவு திறக்க வேண்டாம்.
ஆ சரிங்க மாமா.
இனி நாளையிலேருந்து அந்த அக்கா காலையில் 8 மணிலேருந்து நாங்கள் நைட்டு வர வரைக்கும் அந்த அக்கா உன் துணைக்கு இருப்பாங்க. என்னம்மா வீட்டு வேலை செஞ்சுட்டு.
ஆ சரிங்க மாமா.
அப்புறம் வேற ஏதோ சொல்லணும்னு நினச்சினேன். உனக்கு வேற ஏதாவது தேவைப்படுதாம்மா?
ஐயோ இல்லை மாமா.
சரிம்மா, பத்திரமா இரு. எதுனாலும் எனக்கு ஃபோன் பண்ணு என்ன.
ஆ சரிங்க மாமா.
சிவா.
ஆ அப்பா ரெடி தான்ப்பா. ஆ போகலாம் ஐயா. ஆ போகலாம்ப்பா. அம்மாடி, நாங்கள் மதியம் கேண்டீன்லேயே சாப்பிட்டுப்போம். நீ நேர நேரத்துக்கு சாப்பிடு சரியா? தனியாக இருக்கிறதுக்கு ஒரு மாதிரி இருக்குமா?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை மாமா, இன்னும் ஒரு நாள் தானே, அப்புறம் தான் நானும் காலேஜுக்கு போயிடுவேன்ல.
ஓ ஆமாம் ஆமாம், நான் அதை மறந்துட்டேன். சரிம்மா, அப்போ நாங்கள் கிளம்புறோம்.
ஆ சரிங்க மாமா.
ஐயா சீக்கிரமா வா. ஓய் பொண்டாட்டி.
மாமா.
இப்போ பரவாயில்லையா உனக்கு வயிறு வலி?
ஆ பரவாயில்ல மாமா.
சரி மாமா போயிட்டு வரட்டா?
ம் சரிங்க மாமா.
ஏதாவது இருக்கா?
சாப்பாடா மாமா? எடுத்துகிட்டு வரவா?
ஏய் லூசு, அது இல்லை.
அப்புறம் என்ன மாமா?
நெத்தியில கன்னத்துல அப்படி ஏதாவது இருக்கா?
இல்லையே மாமா, எல்லாம் கரெக்டாக தான் இருக்குது. பவுட்ரு கூட போடலை.
ஷோ லூசு, அது இல்லை டி.
அப்புறம் என்ன? நெத்தியில் கன்னத்தில் எதுவுமே இல்லையே. ஓ, இந்த குழந்தைங்களுக்கு நெத்தியில் கன்னத்துலலாம் பொட்டு வைப்பாங்களே, அந்த மாதிரி வச்சு விடணுமா?
எம்மாடி தாயே, உன்கிட்ட நின்னா கொஞ்ச நேரத்துல குடுமி போட்டு பூவே சுத்தி விட்டுருவேன். நான் போயிட்டு வரேன்.
மாமா.
என்னம்மா? தந்துட்டாளே ஒரு முத்தத்தை, அவ தரும்போது சுகம் தாழல. சிவா, ஆ நான் வரேன்ப்பா. சரி போயிட்டு வரேன் என்ன?
ஆ பாய் மாமா.
சரி நீ ரெஸ்ட் எடு.
ஆ சரிங்க மாமா.